தற்பொழுது நம்முடைய இணைப்பில் நடிகர் சிங்கமுத்து இணைந்திருக்கிறார். சார், குறிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைத்துறையில் சாதித்திருக்கிறார், அரசியல் அரங்கில் சாதித்திருக்கிறார். முதலில் திரைத்துறையில் அவரது பங்களிப்பு நடிகர் சங்கத்திலும் திரைத்துறையிலும் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது, அவரது சாதனைகள் குறித்து இந்த நேரத்தில் நீங்க பதிவு பண்ணலாம் சார்.
அதாவது வானத்தில் எத்தனை நட்சத்திரங்கள் தோன்றினாலும் நிலவு ஒன்றுதான். அதே போல எத்தனை நட்சத்திரங்கள் எத்தனை மனிதர்கள் இந்த உலகில் தோன்றினாலும் விஜயகாந்தை போல ஒரு சில பேர் தான் பிறப்பாங்க. புரட்சி தலைவரை போல விஜயகாந்தெல்லாம் ஒரு சில மனிதர்கள் தான் பிறப்பாங்க. சினிமா உலகத்தில் அவர் ஆரம்ப காலத்திலிருந்தே சினிமா மேல ஒரு பற்று உள்ளவர். அது மட்டும் இல்லாம புதிதாக அந்த ராஜாபாதர் ஸ்ட்ரீட்ல பாண்டி பஜார்ல தினம் 300 பேருக்கு அப்பவே சாப்பாடு போடுவார். குறைஞ்ச சம்பளத்துல சும்மா 2 ஷூட்டிங் போயிட்டு வந்தாலே அங்கே பார்த்தா தினம் 300 பேருக்கு சாப்பாடு போடுவார். அது மட்டும் இல்ல, பிலிம் இன்ஸ்டியூட்ல இருந்து வர்ற புது முகங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு மேல புதிய இயக்குநர்களை உருவாக்கிய பெருமை விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் உண்டு, மற்றவர்களுக்கெல்லாம் கிடையாது. அப்படி ஆதரவு கொடுக்கக்கூடியவர், அதாவது அவரை கிளம்பிட்டு வருபவர்களுக்கு உடனே ஆதரவு கொடுத்து அவர்களை தேற்றி ஆறுதல் கூறி உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வதிலே அவருக்கு நிகர் அவர்தான். அது மட்டுமல்ல, பசிக்கு யார் வந்தாலும் சாப்பாடு போடுறது, உணவு வழங்குறது, வெளியூர்ல இருந்து வந்துட்டா அவங்களுக்கு பஸ்ஸுக்கு டிக்கெட் கொடுக்கறது, சாப்பாடுல இருந்து போட்டு வீட்டுல மரியாதையோடு அனுப்பி வைக்கிறது. சிறந்த மாமனிதர். சில பேர் சொல்லுவாங்க அவர் நல்லவர் இவர் நல்லவர், இவர் உண்மையிலேயே நல்லவர். அதனால நல்ல மனிதர்களை இந்த மாதிரிலாம் ஒரு துயரம் வரும்போது சாப்பிட்டோம்னா துயரத்தின் மக்கள் போய் சேர வேண்டியிருக்கு. என்ன பண்றது நமக்கு? விஜயகாந்த் அவர்களை பேர நடிகர் சங்கம் முழுக்கொண்டு பாருங்க, அவர் வந்து எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க, ஆனா நடிகர் சங்கத்தை கட்டுறதுக்கு யாரும் முன் வரல. அவர் தான் அந்த இடத்தை போய் மீட்டு நடிகர் சங்கத்துக்கு விழா நடத்தி எடுத்து கடன்களை எல்லாம் அடைச்சி இப்படி பண்ணாரு. அது மட்டும் இல்லாம எத்தனையோ படங்களை நடிச்சு அந்த பல பேருக்கு வாய்ப்பு கொடுத்து வந்தாரு. கடைசி அரசியலுக்கும் வந்தாரு, அரசியல்லையும் வந்தாரு, எதிர்கட்சி தலைவர் என்கிற உயர்ந்த இடத்திற்கு போனாரு. இன்னும் கொஞ்சம் இருந்திருந்தா இன்னும் சில இடங்களை அவர் பிடித்திருக்கலாம். தமிழ் மக்கள் எல்லாம் நெஞ்சம் நிறைவோடு இருந்தார்கள். விமர்சனங்களுக்குள்ளான தலைவர்கள் இல்லாமல் இதற்கு கூட ஒரு அருமையான தலைவர் முளைத்து எழுந்து வந்து கொண்டிருக்கிறார். இவர் மூலமாக தமிழ்நாட்டிற்கு வெளிச்சம் கிடைக்கும், தமிழ் மக்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு ஒளி உண்டாகும், இவரால் ஒரு வாழ்க்கையில ஏழை எளிய மக்களுக்கு சிறந்த மாற்றம் உண்டாகும் என்று நினைத்து கொண்டிருக்க நேரத்திலே இப்படி ஒரு மரணம் வந்துவிட்டது. இதை அவர் மனைவி பிரேமலதா அவர்கள் மிக துக்கத்தோடு இருக்கிறார். அவர் வந்து மிகவும் கஷ்டப்பட்டு இவரை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று அரும்பாடுபட்டார். வருட கணக்கிலே அவருக்கு எல்லா உதவிகளையும் ஆறுதல்களையும் செய்து தொண்டர்கள் மயங்குகின்ற நேரத்திலெல்லாம் ஒரு கேப்டன் தெளிவாக இருக்கிறார், உங்களை வந்து சந்திப்பார் என்று ஆறுதல் சொல்லிக்கொண்டு மனதில் உள்ள துக்கத்தை வெளிக்காட்டாமல் கேப்டன் அவர்களை காப்பாற்றிக் கொண்டே வந்தார். இருந்தாலும் ஒரு சில தினங்களுக்கு முன்னாலே கேப்டன் என்ன நினைத்தாரோ அல்லது மருத்துவருடைய ஆலோசனையோ என்னன்னு தெரியவில்லை, திடீரென்று கூப்பிட்டு விஜயகாந்த் பிரேமலதா அவர்களை பொதுச் செயலாளராக தேமுதிகவுக்கு ஆக்கிவிட்டார்கள். நல்ல வேளை அவர் அந்த கேப்டனுடைய ஆட்சிகளை, கனவுகளை, நனவுகளை ஆற்றக்கூடிய அளவுக்கு திறமை மிக்கவர் தான். சிறந்த பேச்சாளர், சிறந்த நிர்வாகி. அவரும் உண்மையிலே ஒரு சிறந்த அரசியல்வாதி தான். அவர் அந்த தேமுதிகவை வழிநடத்தி தொண்டர்களை காப்பாற்றி தமிழ் மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய உறுதுணையாக இருப்பார் என்று நான் நம்புகிறோம். இன்னும் பெரிய பெரிய உயர்ந்த இடத்துக்கு இந்த கட்சியை இழுத்துச் செல்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த நேரத்திலே விஜயகாந்த் அவர்கள் ஆற்றிய சாதனைகளை அளவிட முடியாது. இருந்தாலும் இன்றைக்கு உலகம் முழுவதும் அவருடைய ரசிகர்கள் இருந்து கொண்டு கண்ணீர் கடலில் மிதக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நாம் என்ன செய்ய முடியும்? இறைவனிட்ட கட்டளை இவ்வளவுதான் இந்த பூமியில் இருக்க வேண்டும் என்று இருக்கிறது. நம்மை விட்டு பிரிந்து விட்டாலும் அவருடைய நினைவுகளும் ஆசைகளும் நம்மளை காப்பாற்றும். அவருடைய நினைவுகள் தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யும். நல்ல தலைவர்களை அவர் உருவாக்குவார் என்ற நம்பிக்கையோடு அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அந்த துக்கத்தில் ஆழ்ந்திருப்பார்கள். அதனால் அவர்களெல்லாம் மனதை தேற்றிக் கொண்டு அவர் சொன்ன வழியிலே இந்த கட்சியையும் மக்களையும் சந்தித்து அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அவருடைய மகன்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களுக்கு விஜயகாந்த் அவருடைய ஆசி என்று உண்டு. அவர்கள் சிறந்து வழங்குவார்கள். மேலும் தமிழ்நாட்டில் அவரை போலவே பேரெடுக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்கிறேன். விஜயகாந்த் அவர்கள் ஆன்மா இறைவனுடைய நிழலில் சாந்தி அடைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன்.
சிங்கமுத்து சார், குறிப்பாக திரைத்துறையில் அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள், நாட்டுப்பற்று மிக்கவும் காவல்துறை அதிகாரியாகவும் அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரங்கள், அதற்கு அவர் எந்த அளவுக்கு அர்ப்பணிப்பை கொடுத்தார் என்பது குறித்தும், நடிகர் சங்கத்தின் மூலமாக அவர் ஏற்படுத்திய நல்ல விஷயங்கள், ஏராளமான நல்ல விஷயங்களை நடிகர்களுக்கு செய்திருக்கிறார், அது குறித்தும் நீங்க இப்ப பேசலாம் சார்.
ஒண்ணு இல்ல, நடிகர்கள் கடன்பட்டு போயிருந்த நடிகர் சங்கம் யாருமே அதை பத்தி சீட்டில போனா போயிட்டு போதுன்னு விட்டுட்டாங்க. யாருமே அதை கவனிக்கல. இவர் தலைவராக இருந்த காலத்துலதான் அதுக்கு ஒரு பெரிய விழா நடத்தி ஆர்டிஸ்டல் நடிகர்களை எல்லாம் கூப்பிட்டு அதுக்கு ஒரு பெரிய விழா நடத்தி கடனை அடைச்சி இருப்பு வச்சுட்டு வந்தார். நடிகர் சங்கத்துக்கு ஒரு தொகையும் அங்கே வச்சுட்டு வந்தாரு. அது மட்டும் இல்லாம அவர் எந்த கேரக்டர் ஏற்று நடத்தால் நாட்டுப்பற்று மிக்கதாக இருக்கும். காவல்துறை அதிகாரியாக நடத்தால் காவல்துறை அதிகாரிகள் எப்படி இருக்க வேண்டும், அவர்கள் லஞ்ச லாவணியம் இல்லாமல் எப்படி இருக்க வேண்டும், ஏழை மக்களிடத்தில் எப்படி அன்பு காட்ட வேண்டும், உண்மையான குற்றவாளிகளை கண்டறிவதிலே யாராவது அழுத்தத்தின் காரணமாக ஏழைகள் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது, நிரபராதி தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது என்பன போன்ற சிறப்பான விஷயங்களை எல்லாம் எடுத்து கூறி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர் விஜயகாந்த் அவர்கள். அதே போல ஏழையாக நடித்தாலும் வசதி படைத்தவராக நடித்தாலும் இல்லை எப்படி நடித்தாலும் ஏழை மக்களுடைய கஷ்டங்களை போக்குவதிலேயே கவனமாக இருக்கக்கூடிய கேட்ட கேரக்டர்களை ஏற்று நடித்தவர் அவர் மட்டும்தான். அவரால் நடிகர்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி அவரால் பாடம் கற்றுக்கொண்டு கொஞ்சமாவது பாடம் கற்றுக்கொண்டிருப்பார்கள். ஒரு அரசியல்வாதி இருந்தாலும் இப்படித்தான் இருக்கணும், ஒரு அதிகாரியா இருந்தால் இப்படித்தான் இருக்கணும், ஒரு பொதுநலவாதியா இருந்தால் இப்படித்தான் இருக்கணும் போன்ற அந்த ஒரு பழக்க வழக்கங்களை ஒரு சிலராவது அவரை கடைபிடித்து நடப்பார்கள். அது விஜயகாந்த் அவர்களையே சாரும். எனவே எல்லா துறைகளிலுமே ஒரு பண்புள்ள மனிதராக, பண்புட்ட மனிதராக, மனதிலே எதையும் வைத்துக் கொள்ளாமல் உடனுக்குடன் நினைத்ததை சொல்லக்கூடிய, அது எவராக இருந்தாலும் பயம் என்பதே இல்லாமல் அச்சம் என்பது மடமையடா என்பதை போல உண்மையிலேயே அந்த வரிகளுக்கு சொந்தக்காரர் அவர்தான். ஆகையினாலே அப்படிப்பட்டவரை இழந்து தவிக்கின்ற இந்த வேளையிலே எனது மனமும் மிகவும் புண்பட்டு தவிக்கிறது. இருந்தாலும் அவருடைய குடும்பத்திற்கு இறைவன் நல்லாசி வழங்க வேண்டும் என்று அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வாழ்த்துகிறேன்.
மிகச்சிறந்த மனித நேயர் கேப்டன் விஜயகாந்த் மறைந்திருக்கிறார். இந்த நிலையில் திரைத்துறைக்கு அவர் செய்த பங்களிப்பு, நடிகர்களுக்கு அவர் செய்த உதவி, அவர் ஏற்று நடித்த கதாபாத்திரத்திற்கு அவர் எந்த அளவிற்கு அர்ப்பணிப்போடு நடித்திருக்கிறார் என்பது குறித்தும் முழுமையான உங்களது கருத்துக்களையும் புகழஞ்சலியையும் பதிவு செய்ததற்காக நன்றி திரு சிங்கமுத்து.